வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஜூலை மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் நாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு. இன்றைய திதி மாலை ஆறு ஒன்பது வரை சதுர்த்தசி, பின் பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை மூணு ஐந்து வரை மூலம் நட்சத்திரம், பின் பூராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை மூணு ஐந்து வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை மூணு ஐந்து வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வாக்குறுதிகளால் சில நெருக்கடிகள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். நேர்மைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கால்நடை பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் கிடைக்கும். நினைத்த சில பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் கனிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மருத்துவ துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கடக ராசிக்கார கட்டட பணியாளர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பணி மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடன் செயல்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. உறவினர்களால் நன்மை உண்டாகும். மூத்த சகோதரர்களின் வழியில் விரயங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வி குறித்த சிந்தனைகளில் தெளிவு கிடைக்கும். மின்சார தொழிலில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மறதி பிரச்சனைகளால் செயல்களில் தாமதம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வாசனை திராவியங்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் நன்மையை ஏற்படுத்தும். வாகன மாற்றம் எண்ணங்கள் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சிறு சிறு ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் உடல் அசதி ஏற்படும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வழக்கு செயல்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். நவீன கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வி முடிவுகளில் ஆலோசனை வேண்டும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். பொது இடங்களில் பொறுமையுடன் கையாளுவது நல்லது. வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தம்பதியருக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. பங்கு வர்த்தகத்தில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வியில் சாதகமான சூழல் உண்டாகும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திடீர் உதவிகளின் மூலம் சில பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். எதிர்காலம் சார்ந்த புதிய இலக்குகள் உண்டாகும். பழைய நினைவுகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.